ஈ மல்லிகை பூவே மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மச்ச வர வழி இல்லையா வந்து நில்லு. மாறி கொழுந்தி ஈ மல்லிகை பூவே மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மச்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
ஏய்,
என்னப்பா
என்ன பண்ணாங்க?
என்னத்துக்கா நீ எதுக்கு வந்த?
என்ன பண்ணாங்க? எங்க வந்தான்?
எதுக்கு வந்துக்கிறா?
எங்க வந்தா? ஏய், அடே காவலா, அதோ பார்த்தாயா? நாம் இடித்து தப்பி கொண்டு ஓடினால ஒரு பெண்ணாகப்பட்டவள்.
பெற்றவர்
அதோ பத்தியா நந்தவனத்துல பாடி கொண்டு ஓடுகிறா.
டே, அங்க அரச மரம் காஞ்சி போய் காணிக்குது. அது வேற அரச பெண்ணுங்களா அது?
ஏய், நாம் பிடித்த தப்பி கொண்டு ஓடிய பெண்ணாகப்பட்டவள் அதோ ஆடி பாடி போய்கிறா.
ஆ, உண்மைதான்.
அவளை விடவே கூடாது.
புறப்படு.
இப்போது என்ன செய்ய வேண்டும்?
யாரு
இல்ல
ஏங்க, டீ வந்துதா? டீ குடிக்கவே இல்லை.
எனக்கு முன்ன நீ ஓடுற, எனக்கு முன்ன ஓடுற.
டீ குடிக்கவே இல்லை.
நான் சொல்லலாம். இத பார்த்தாயா? அந்த பெண்ணாகப்பட்ட ஆடி பாடி கொண்டு போய்கிறா.
போய்கிறான்.
அவளை விடவே கூடாது.
விடக்கூடாது.
கற்பிக்கரசி கண்ணகி பிறந்த தமிழ்நாடு, இது காவியம் போற்றும் மாணவி பிறந்த பொன்னாடு.
கற்பி கரசி கண்ணகி பிறந்த தமிழ்நாடு, அந்த காவியம் போல ஓவியம் போற்ற பொன்னாடு.
இது கற்பிக்கரசி கண்ணகி பிறந்த தமிழ்நாடு, இது காவியம் போற்றும் மாணவி பிறந்த பொன்னாடு. எங்கும் தமிழும் எதிலும் தமிழும் பண்போடு,
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் பண்போடு
எங்கும் தமிழும் எதிலும் தமிழும் பண்போடு, தமிழர் பள்ளி பாடல் ஒன்று
பண்போடு பண்போடு. கற்பி கரசி கண்ணகி பிறந்த தமிழ்நாடு, இந்த காவியம் போல ஓவியம் போற்ற பொன்னாடு.
ஆ, என்னடா இது? புள்ளி மானைப்போல் துள்ளி துள்ளி ஒரு பெண் அழகாக ஆடி பாடி செல்கின்றாள். ஆனால் அந்த பெண்ணை தொடர்ந்து ஒரு கொலை அசுரன் செல்கின்றான். அந்த பெண் நிலைமை என்ன ஆவது? இப்போது பின்தொடர்ந்து செல்ல வேண்டும். அப்பெண்ணை கற்பை காப்பாற்ற வேண்டும் அல்லவா?
ஆத்தங்கர ஓரத்தில அண்டி சாயோ நேரத்தில அத்த மகனி இருக்க நீ போன சேரையில
அத்தங்கர ஓரத்திலே நேரத்திலே அத்த மகனானும் வந்து ஒரு பேசையிலே தாலி கட்டி என்ன தோழி தாமரை புடிஞ்சு
முடியுமா? நம்பி இருந்தா மனசு தாங்குமா? மறி கொழுந்தி மல்லிகை பூவி மாமங்கிற பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மச்ச வர வழி இல்லையா?
டேய், காவலா! டேய்!
எதுமா சொல்லுங்க.
இல்ல, என்ன துணி இது?
என்ன கஷ்டம் தான் போடுறது என்ன?
எப்படி போட்டு வந்துக்கிறா?
ஏ மாப்பிள்ள கஷ்டப்படுறதுனே இல்லையா? யார்கிட்ட பேசிக்கிறா? விடு, நான் பேசுறேன் விடு. ஏன்னா ஏன்னா காலையில எங்கன்னா கிடைக்குமான்னு கேளு.
என்ன கிடைக்கும்? என்னடா காலையில கிடைக்குமா?
காலையில வீட்டுக்கு போறது பைக் கிடைக்குமான்னு கேக்குறேன். சரி விடுங்க. ஆச்சு பார்த்தா.
ஏய், இத பார்த்தாயா?
ஏய் ஏய், அக்கள் தூக்காத, அக்கள் தூக்காத.
ஏய், எதுக்கு? ஏன்டா?
நீ கப்புடு தூக்குற குப்பு குப்புடு அடிக்குதியா? அக்கள் தூக்கு பேசு, மீதி பேசு.
ஏய், அடே காவலா, அத பார்த்தாயா?
என்ன
அந்த பெண்ணை நெருங்கி விட்டோம்.
நெருங்கி விட்டோம்.
நாம் இடத்தை தப்பி ஓடிக்கொண்டு இருந்தால் அவளை விடவே கூடாது.
ஓடுகிறார்.
ஏய், இப்படியே போனா பிடிக்க முடியாது அவளை.
என்ன பிடிக்க முடியாது.
ஆளுக்கு ஒரு திசையாக செல்ல வேண்டும்.
திசையாகும்.
அவளை செல்ல வேண்டும்.
ஆமாங்க, புறப்படியே.
புறப்பட்டு போகலாம்.
ஆமா, என்ன இது? தேவலோகத்தை விட்டு பூலோகம் வந்து மலர்களை பறிக்க பத்தலை ஒரு மலர் கூட கிடைக்கவில்லையே. ஆமா, அதை பார்த்தாயா அந்த புறம் சென்று பார்க்கலாம்.
ஓ!
ஐயோ ஆம்பளை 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 ஆம்பளை. ஐயோ பொம்பளை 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 பொம்பளை.
நம் பொம்பளை நம்ம நம்ம பொம்பளையா?
என்ன சொன்னாவா?
என்ன சொன்னா?
ஐயோ ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை.
ஆடா கம்யூனிட்டியா, நம்மளை பார்த்து பயந்து ஆம்பளை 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 சொல்லிட்டு பயந்தாடாவா?
என்ன? ஆ ஆ நானா சொன்னேன்?
நீ என்ன சொன்ன?
ஐயோ பொம்பளை பொம்பளை பொம்பளை.
ஆடா நாது. டேய், இத பார்த்தாயா?
ஐயா ஐயா என்ன?
நாம் இடித்து தப்பி சென்று ஓடினால பெண்ணு, அவ என்ன உரைத்தாள்?
ஆமா, என்னங்க?
என்னோட அழகான ஒரு பெண்ணாகப்பட்டவள் அதோ தெரியாது உரைத்தாள் அல்லவா?
ஆ ஆமாங்க.
ஏய், அதோ பார்த்தாயா?
ஆ என்னங்க?
அவளோட அழகான பொண்ணு தொங்குறா பாரா.
ஆ
செம்ம பேசுறா, டேய். டேய், நான் கேட்கணுமா? நான் கேட்கணுமா?
போய் கேட்கணுமா?
ஆமா.
நான் எப்படி கேட்க முடியும்? நான் எப்படி கேட்க முடியும்?
ஏண்டோ ஏண்டா?
ஏய், நான் எப்படி கேட்கணும்?
டேய் நீ தானே கேட்கணும்.
நான் எப்படி கேட்க முடியும்? நீ எப்படி கேட்க? நான் எப்படி கேட்க முடியும்?
டேய் நீ தானே கேட்கணும்.
போய் கேட்க முடியும்?
ஏய் நீ தானே காவல்கார பையன்.
யாரையா?
யாரு?
நான் காவல் அப்படின்னு ஒரு கேட்கணும்.
ஆமாடா. கேளா போய் கேளா.
ஏய், இங்க வா போல என்கிட்ட பேசாத.
டேய் வாமா.
மத்தவங்க மேல நான் கிடையாது.
ஆ ஆ
உன்னை அப்படி என்ன தெரியுமா பண்ணுவேன்? அப்படியே கிழிச்சு மாலையாவே போட்டு போனானு.
என்ன?
ஆமா
ஆமா, நான் ஜோடி பிள்ளை அப்படி கீசி மாலையே போட்டுக்கிறேன்.
சரி சரி, வராது வந்துக்கிறீங்க.
ஆ ஆ நான் யார் தெரியல?
நீ யாரு? அவரு யாரு? யாரு?
நான் ஒரு செட்டில் மேன், அவன் ஒரு மெட்டல் மேன்.
நீ ஒரு ஜென்டில்மேன்.
நீ யாரு?
இல்ல அப்ப நான் மென்டலா? இல்ல அப்ப நான் மென்டலா? இல்ல அப்ப நான் மென்டலா? நான் மென்டலா?
அவன் என்ன கேட்டா?
ஆ ஓ ஓ யார் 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 மென்டல்?
நீ யாரு அவர் யாரு கேட்டாங்க. நான் ஒரு செட்டில் மேன், அவன் ஒரு மெட்டல் மேன்.
டேய்
சரி சரி, வராதவங்க வந்துக்கிறீங்க.
ஆ ஆ நாங்க நான் வயிற்றுக்கு சோறு தூண்டுறேன்.
நீ வயித்துக்கு என்ன சாப்பிடுற? அவரு
அவன் என்ன வயிற்றுக்கு என்ன தூண்டணும் யாருக்கு தெரியும்?
இல்ல ஒன்னா சொன்ன இல்ல அவங்க என்ன கேட்டாங்க?
ஆ நான் வயிற்றுக்கு சோறு தூண்டுறேன். நான் ஒண்ணுமே சொல்ல.
ஓ ஆமாடா.
உன் பொண்ணுக்கு பிறந்த நாள், நீ பிரியாணி தந்துக்கிற, அதுதான் பிரியாணி தூண்டு வந்துருக்கா.
ஆ அட நாதேரா, விளக்கமா சொல்லுங்க.
ஐயா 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 இரு, நான் கேட்கறேன், உட்காரு.
டேய் கேளுடா.
ஆ வா. நீ யாரு, நீ எப்படியா பார்த்த ஆளு, பேரு பட்டு பட்டு சொல்லு.
ஏண்டா பையா? பட்டு பட்டு பட்டுன்னு பட்டு பட்டு பட்டுன்னு பட்டு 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 காலா பட்டு புது பட்டு.
ஆ ஆ ஆ ஆ பட்டு. ஏங்க சரியான பேரு.
ஆ டேய் அவ பேரை பட்டு பட்டுன்னு கேட்டியா?
கேட்டுக்க.
நான் கேட்டா
பட்டு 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 காலை பட்டு புது பட்டு.
ஆ அட நாதேரா,
இவா
ஏண்டா பையா?
அக்கா அக்கா பேர் சொல்லு.
ஏ என் பேர் தானே கேக்குறேன்.
ஆ ஆமா.
ஏண்டா என் பேரே கேட்டு ஏ என் பேரை கேட்டு நீங்க வேற புடுங்க போறீங்க.
ஆ ஆ ஆ என்னவா?
அடே கமலா, அவ பேரை கேட்டாயா?
ஆ கேட்டுங்க.
கேட்டியா?
சரியான பேரு.
சரியான பேரு, சூப்பரான பேரா?
என் பேர் சரியான பேரு.
சொல்றா சொல்றா.
என் பேரை கேட்டு நீ என்ன வேற குடும்பம் போற?
ஓ யார் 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 வேற பொண்ணு போறா?
அவன் அடிச்சு கிடக்குறான் அவன்.
ஏ என் பேரை சொல்லுனா நான் சொல்ற மாதிரியே செய்யணும்.
என்ன என்ன? ஆ நீ போட்டுறா பெரியா.
ஆமா, ஓட்ட போட்டு தண்ணி எடுத்தா ஓட்ட போட்டு தண்ணி எடுத்தா நான் குடிக்கிறதா?
சரி பண்ணு. ஆ ஆ
அது மாதிரி பண்ண ஒண்ணாச்சா?
அது வச்சு ஆ ஆ
ஆ, ஒண்ணு. ரெண்டாவது ஒரு ஆடு கையில பிடிக்கணும். ஒரு ஆடிய கையில பிடிக்கணும்.
புடிச்சுக்கணும்.
பிடிச்சிக்கணியா?
ஆ
ஒரு ஒண்ணு கூட விடாதாம செஞ்சு காட்டணும்.
நான் புடிச்சுக்கிறேன் அப்படியே. அது எடுப்பாத.
பிடிச்சிக்கணியா? இந்த மாதிரி காலை நல்லா பாரு.
ஆ கட்ட வரல.
இந்த கட்டை வரல பாத்தியா?
ஆ ஆ
இந்த கட்டை வரல நான் சுழட்டுற மாதிரியே சுழட்டணும்.
சுழட்டுற மாதிரி அப்படி சுழட்டணும்.
ஆமா, மூணாவது வேலையாச்சா?
ஆ ஆ ஆ ஆ என்னங்க
நாலாவது என்னங்க சொல்லு? சுழட்டுனா காலை.
புடிச்சுக்கின்னு என்னங்க ஆ என்னங்க வந்து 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 வந்து
என்னங்க என்னங்க வந்து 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 அதேதான்.
ஏங்க ஐயமா, நான் பேர் கேட்டேன்.
வேற கேட்டியா?
ஆமா,
வாடா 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 வாடா.
என்ன பேர் தெரியுமா?
என்ன பேரு?
அந்த தண்ணி ஏத்தாயா போய் ஏத்தா போய்.
நல்லா எது வந்துட்டாவோ?
நல்லா.